تسليما كثيرا كثيرا. أما بعد، فيقول الله سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا سنلقي عليك قولا ثقيلا. وقال الله سبحانه وتعالى: لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وقال الله سبحانه وتعالى: إنما يخشى الله من عباده العلماء إن الله عزيز غفور. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: العلماء ورثة الأنبياء، وإن الأنبياء لم يورثوا دينارا ولا درهما، وإنما ورثوا العلم، فمن أخذه أخذ بحظ وافر. وقال عليه الصلاة والسلام أيضا: لو تعلمون ما أعلم لضحكتم قليلا ولبكيتم كثيرا. وقال عليه الصلاة والسلام أيضا: يا ابن آدم أنفق أنفق عليك، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த சிறப்பான விழாவுக்கு தலைமை தாங்கி வழி நடத்தி கொண்டிருக்கும் கௌரவ தலைவர் அவர்களே, இங்கு வீற்றிருக்கக்கூடிய அரபு மதரசாக்களின் உஸ்தாதுமார்களே, உலமா பெருந்தகைகளே, வந்திருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களே, இந்த மதரசாவில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் மாணவர்களின் பெற்றோர்களே, பொறுப்பாளிகளே, இந்த ஊரினுடைய முக்கியஸ்தர்களே, வெளியாகவிருக்கும் உலமா மாணவர்களே, அங்கு திரைக்கு பின்னால் இருக்கக்கூடிய தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்கள் ஒரு உயர்ந்த காரியத்துக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீர்கள். அது எந்த காரியம் என்றால், பாரிய ஒரு சொத்தை சிலர் பாதுகாப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சொத்தை பாதுகாக்கிறவர்களுக்கு ஊக்கம் கொடுப்பதற்காக, உற்சாகம் கொடுப்பதற்காக உங்களுடைய வேலைகள், உங்களுடைய தொழில்கள், உங்களுடைய முக்கியமான பயணங்கள், உங்களுடைய விருந்துகளை எல்லாம் தியாகம் செய்துவிட்டு இங்கே வந்து கூடியிருக்கிறீர்கள். அது என்ன சொத்து தெரியுமா? உலகத்தில் உள்ள ஒவ்வொரு அரபு கல்லூரியும் அந்த சொத்தை பாதுகாக்கிறதுக்காகத்தான் போராடிக்கிட்டு இருக்கிறான். அந்த சொத்து அரசர்களுடைய சொத்து கிடையாது. அந்த சொத்து செல்வந்தர்களுடைய சொத்து கிடையாது. காரூனுடைய ஃபிரௌனுடைய சொத்தல்ல. அந்த சொத்து உலகத்துக்கு வந்த நபிமார்கள் அனைவர்களுக்கும் சொந்தமான சொத்து. அந்த சொத்தை மதரசாக்களிலே பங்கிடுகிறார்கள். ஒரு பொருளுக்கு எவ்வளவு பெருமதி இருக்குமோ அந்த பொருளை பாதுகாப்பதற்கும் அந்த பெருமதி இருக்கிறது. அந்த பொருளை பாதுகாப்பதற்கு யாரெல்லாம் பின்னாலே இருக்கிறார்களோ அவர்களுக்கும் பெருமதி இருக்கிறது. மதரசாக்களில் என்ன பங்கிடுகிறோம் என்றால், ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து துவங்கி ஜனாப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் எத்தனை லட்சம் நபிமார்களும் எத்தனை நூறு ரசூல்மார்களும் உலகத்துக்கு வந்தார்களோ அவர்கள் அல்லாஹ்விடம் இருந்து கொண்டு வந்த இல்மை பங்கிடுகிறார்கள். அது அவர்களுடைய சொத்து. அந்த சொத்தை தன்னுடைய அனந்திரக்காரர்களான உலமாக்களிடத்திலே கொடுத்து போயிருக்கிறார்கள். இதனை மக்களுக்கு பங்கு வையுங்கள். இதைத்தான் ஹதீஸ் சொல்லுகிறது. அல் உலமா வரசத்துல் அன்பியா. உலமாக்களை யாராக பாருங்க, உலமாக்கள் அவர்களை பணக்காரர்கள் என்று அடையாளப்படுத்தல. உலமாக்களை இந்த உலகத்திலே வேறு வேறு பட்டம் கொண்டு அவர்களை அழைக்கல்ல. அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அறிமுகப்படுத்தும் போது துனியாவிலே மக்கள் எதை கொண்டு பெருமைப்படுகிறார்களோ, என்னென்ன விடயங்களை சொன்னால் உலகம் கண்ணை உயர்த்தி பார்க்குமோ, பார்வையை மேலே விட்டு பார்க்குமோ, இதற்கு சொந்தக்காரர்களாக பார்க்குமோ, அதை கொண்டு அடையாளப்படுத்தல. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் தெரியுமா? உலமாக்கள் என்றால் யாரு தெரியுமா? நபிமார்களின் சொத்துக்களை வைத்திருக்கும் அனந்திரக்காரர்கள்.
வரசத்துல் அன்பியா, ஒரு நபியின் சொத்து கிடையாது. ரசூலுல்லாஹ் எங்கேயுமே சொல்லல உலமாக்கள் எனது வாரிசுகள் என்று. எந்த ஹதீஸ்லையும் இல்லை அல் உலமா வரசதி என்று, உலமாக்கள் என் வாரிசுகள் என்று சொன்னதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலமாக்கள் எல்லா நபிமார்களிடம் வாரிசு தான். அல் உலமா வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுகள். நபிமார்களுடைய சொத்து இருக்கிறது இவர்களிடத்தில். பின்பு விளங்கப்படுத்தினார்கள், உலகத்தில் எல்லோரும் சொத்துகளாக விட்டு செல்கிறது காசை, பணத்தை, தோட்டத்தை, வீட்டை, வாகனத்தை, தொழிலை, அவர்களுடைய சொத்துக்களை, செல்வங்களை. ஆனால் நபிமார்கள் அவைகளை விட்டுட்டு போகணும். வைன்னல் அன்பியா அலம் யுவர்ரிசு தீனாரம் வலா திர்ஹமா, நபிமார்கள் தங்க காசு வெள்ளி காசு இருக்குதே, இந்த பணத்தை மையப்படுத்திய எதையும் அனந்தரமாக கொடுத்துட்டு போகல. நபிமார்கள் எதை விட்டு சென்றார்கள் என்றால் அல்லாஹுவை அறிகிற அறிவை விட்டு சென்றார்கள். வைன்னமா வர்ரசுல் இல்ம், அவர்கள் இந்த உலமாக்களுக்கு சொத்தாக கொடுத்தது இல்மை. இவர்கள் சுமந்திருப்பது இல்மை. இல்ம் என்பது வெறும் தகவல் சேர்க்கும் கல்வி அல்ல. இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் கல்வி என்றாங்க, எல்லாத்துக்கும் இல்ம் என்ற பேர் அடிக்கிறாங்க. அது அல்ல, இங்க அல்லாஹுவை அறிந்து கொள்கிற அறிவு ஏதோ அந்த அறிவை நபிமார்கள் சொத்தாக கொடுத்துட்டு போயிருக்கிறார். அல்லாஹ்வுடைய அறிவு என்ற சொத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த அறிவை பாதுகாப்பதற்குரிய பயிற்சி 7 வருடங்கள் கொடுக்கப்பட்டு, சிலருக்கு 10-11 வருடங்கள் கொடுக்கப்பட்டு, அவர்களை உம்மத்தோடு இணைந்து இந்த சொத்தை பயன்படுத்துங்கள் என்று ஒப்படைக்கிற நாள் தான் மதரசாக்களின் பட்டமளிப்பு நாட்கள். மதரசாட பட்டமளிப்பு அடுத்த பட்டமளிப்புகளிலிருந்து வித்தியாசம். அடுத்த பட்டமளிப்புகளிலே கலைகளை படித்துக் கொடுத்து தொழிலுடன் இணைக்கும் பட்டமளிப்பே நடக்கும். கலையை பூர்த்தி செய்துட்டீங்க, இனி ஜொப்புக்கு போங்க, லட்சமாக சம்பளம் கிடைக்கும், வெளிநாட்டில் அந்தஸ்து கிடைக்கும், அதுதான் அடுத்த பட்டமளிப்பு. மதரசாக்களில் கொடுக்கிற பட்டமளிப்பு லட்சமாக கோடியாக தேடுகிற ஒரு பணிக்கு போயிருங்க என்றதல்ல. இந்த பணியின் அசல் என்ன தெரியுமா? இந்த பட்டமளிப்பு நாங்கள் பணி செய்கிறோம், ஆனால் உங்களிடத்திலே சம்பளம் கேட்க மாட்டோம் என்றது அசல். வந்த நபிமார்கள் அனைவர்களும் என்ன சொன்னார்கள்? லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரா, லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரா, நாங்கள் செய்கிற பணிக்காக உங்களிடம் எதையுமே கேட்க மாட்டோம். எங்களுடைய இந்த பணிக்கான சம்பளம் உங்களால் தரவும் முடியாது, நினைத்தாலும் தர முடியாது. இதற்குரிய உண்மையான சம்பளம் அல்லாஹ் எங்களுக்கு வைத்திருக்கிறான். இன் அஜ்ரிய இல்லா அலல்லாஹ், இன் அஜ்ரிய இல்லா அலல்லாஹ், எனது சம்பளம் எனக்குரிய கூலி என்னுடைய ரப்பிடத்தில் இருக்கிறது. அப்ப நாம உலமாக்களுக்கு கொடுக்கிறோம், நேரத்தை கொடுக்கிறதுக்காக சின்னொரு தொகையை கொடுக்கிறோமே தவிர இவர்களுடைய கல்விக்கான பெருமதி கிடையாது. உலகத்தை விட்டு கொடுத்தாலும் இந்த கல்விக்கு ஈடாக கொடுக்கவே முடியாது. அதுக்கு ரப்பு வச்சிருக்கிற ஆசை. இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கௌரவிக்க நீங்க வந்திருக்கிறீர்களே, அல்லாஹ் உங்களுடைய வருகைகளை கபூல் செய்யட்டும். இப்படியான கௌரவிப்புக்காக வருகின்ற மக்களுக்கு அல்லாஹ் உலகத்திலே நிறைய பரக்கத்துகளை கயிறுகளை வைத்திருக்கிறார். மறுமையிலும் மிகப்பெரிய கயிறுகளை வைத்திருக்கிறான். அவைகளில் முழுமையான பங்கை அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மதரசாக்களுக்குள்ள என்ன பண்றாங்க? சில நேரம் 7 வருடம் மகனை ஓதி வச்ச வாப்பக்கே தெரியாது என்ன பண்றாங்க. நிர்வாகத்தில் இருப்பாரு, அவருக்கே கிளியர் இல்லை என்ன மதரசாவுக்குள்ள நடக்குது. ஏதோ ஸ்கூல்ல கிளாஸ் நடக்கிறது போல நடக்குது, பிள்ளைகள் ஓதுறாங்க, அல்லாஹ் நன்மையை கொடுத்துட்டு போயிடுவாங்கன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே தவிர என்ன பண்றாங்கன்னு ஆழம் நிறைய பேருக்கு தெரியாது, ஆழமே தெரியாம இருக்கு. இவர்கள ஒரு பிரிவினர் என்ன பண்றாங்கன்னா குர்ஆனுடைய எழுத்துக்களை நெஞ்சுகளில் சுமந்து பாதுகாக்கிறார்கள். அவர்கள் தான் ஹிஃப்து பிரிவில் இருக்கிறவர்கள். குர்ஆனுடைய எழுத்துக்களை நெஞ்சிலே பாதுகாக்கிறார்கள். இது லேசான ஒரு விடயம் என்று நினைக்கிறேன். யாரெல்லாம் ஹாஃபிஸ்களாக பட்டம் எடுக்கிறார்களோ, இதற்கு முன்னால் எடுத்தார்களோ, அவர்களுடைய நெஞ்சிலே எவ்வளவு பெரிய சொத்து இருக்குது தெரியுமா? 6200 சுற்றம் ஆயத்துகள் கல்வியில இருக்கு. 6200 சுற்றம் ஆயத்துகள். அவர்களுடைய சிறப்பு என்ன தெரியுமா? அவர்கள் விரும்பினால் 8 மணி நேரத்துக்குள்ள ஓதி முடிச்சிடுவாங்க. 8 மணி நேரத்துக்குள்ள குர்ஆனை பூர்த்தியாக ஓதி முடிச்சிருவாங்க. குர்ஆனை முழுமையாக 8 மணி நேரம் ஓதி கொடுக்கிறது. வெளியிலே பார்க்கிறவனுக்கு வீண் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், இவர்களுக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லையே, வீண் சிரமப்படுகிறார்கள் என்று தோன்றக்கூடும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், மிகப்பெரிய சம்பாத்தியத்தை இவர்கள் சம்பாதிக்கிறார்கள்.
அல்லாஹ் சொல்லி இவன் ஜாப் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். யாரு? மூன்று அமல்களை யாரு செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் சொல்றான் பாரிய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மூன்று அமல் செய்கிறவர்கள். முதலாவது துவக்கத்திலே சொல்கிறான் குர்ஆன் ஓதுறவங்க. இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை யார் திலாவத் செய்கிறார்களோ ஓதுகிறார்களோ, ஈட்டிலே சொல்கிறான் நஷ்டமில்லாத வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். பெரிய ஒரு பிசினஸ். எப்படி இதை வியாபாரம் என்று சொல்ல முடியும்? 8 மணி நேரம் செலவழித்து அல்லாஹ்வுடைய குர்ஆனை இவர்கள் ஓதி முடித்தார்கள் என்றால் இவர்களுக்கு கிடைக்கிற செல்வம் என்ன தெரியுமா? 3 மில்லியன் கிடைக்கிறது. 3 மில்லியன். 3 மில்லியன்ங்கிறது 30 லட்சம். 30 லட்சம். சுமாராக 3 லட்சம் எழுத்துகள் குர்ஆனிலே இருக்கிறது. ஒன்றுக்கு 10ஆக ரப்பு கொடுத்தாலே 30 லட்சம் கிடைச்சு போயிடும். இதே குர்ஆன தொழுகையில நின்று ஓதினார்களா 3 கோடி கிடைச்சிடும். எத்தவர்ல 3 கோடி. 3 கோடி ரூபாய் அல்ல, 30 லட்சம் ஒரு வாகனத்துக்கே செலவழிஞ்சு போயிடும். 3 கோடி ஒரு பில்டிங்குக்கு செலவழிஞ்சு போயிடும். இது ரூபாய் அல்ல, 30 லட்சம் டாலர்கள் அல்ல, 30 லட்சம் ரியால்கள் தீனார்கள் அல்ல, 30 லட்சம் நன்மைகள் கிடைக்கும். நன்மை என்ன என்னன்னு தெரியுமா? டாலரை எக்ஸ்சேஞ்ச் பண்றதெல்லாம் இன்டர்நெட்ல அடிச்சா வந்துடும். 302 ரூபா ஒரு டாலர். சவாப அடிச்சு பாருங்க, ஒரு நன்மை எவ்வளவுக்கு மாத்தலாம் பதில் கிடைக்கும். அதோட அளவு ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். மிக்தாருன் லா யஅலமுஹு இல்லல்லாஹ். சவாப் என்பது நன்மை என்பதின் அளவை அல்லாஹ் மட்டும் அறிகிறான். ஒரு சில ஆலிம்கள் மனிதனின் புத்தியால் கிரகிப்பதற்கு வசதியாக சொல்கிறார்கள், ஒரு நன்மையின் பெருமதி 150 கிலோ தங்கத்தை விட பெருமதி. 150 கிலோ 10 பிஸ்கட்டை கொண்டாலே கரை சேர்ந்துடுறாங்க. 150 கிலோ தங்கம், இதுல 3 மில்லியன் கிடைக்குது. இந்த ஹாஃபில் நின்றுக்கிட்டு 30 ஜூஸை ஓதி முடிச்சுட்டாங்க. இவ்வளவு பெரிய சொத்தை இந்த பிள்ளைகள் இங்க சேமிக்கிற நேரம் அதுக்கு பின்னால இருந்தவர்கள் பெற்றோர்கள்.
அதுக்கு நிர்வாகம் கொடுத்தவர்கள் நிர்வாகிகள். அதற்காக அரிசியையும் பணத்தையும் தேங்காயையும் கொடுத்து உதவி செய்தவர்கள் நீங்கள். இவர்களுக்கு கிடைக்கும் நன்மையின் பங்கை அல்லாஹ் உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறார். லேசான ஒரு விஷயம். அதுவும் இது ஆங்கிலேயன் கண்டுபிடித்த வார்த்தைகள் அல்ல, ரோமர்கள் கண்டுபிடித்த வார்த்தைகள் அல்ல, அரபு புலவர்கள் இயற்றிய வார்த்தைகள் அல்ல, அல்லாஹ்விடம் இருந்து வந்த அந்த ரப்புடைய பேச்சு. இன்றைக்கு இங்கிலீஷ் படிக்கிறவங்க எப்படியெல்லாம் படிக்கிறாங்க, இங்கிலீஷ் வேற படிக்கிறாங்க, அதோட மொழிவை வேற படிக்கிறாங்க, எழுத்து உச்சரிக்க அமெரிக்கன் காரன் போல பேசணுமா, அதுக்கு வேற கோர்ஸ் இருக்குது, அதுக்கு வேற கோர்ஸ். ஆங்கிலத்தை ஆங்கிலம் போல படிக்கணும், பிரச்சனை இல்லை, அது ஒரு மொழி. அந்த மொழியினால சில லாபங்கள் உலகத்தில் உண்டாகலாம். ஆனா சுருக்கம் என்னதான் சொன்னாலும் ஆங்கிலம் ஆங்கிலேயனின் பாஷை, தமிழ் தமிழரின் பாஷை, சிங்களம் சிங்களவனின் பாஷை, அரபி அரபியின் பாஷை, உருது உருதுக்காரனின் பாஷை, குர்ஆன் அல்லாஹுவின் பாஷை. இதுதான் வித்தியாசம். குர்ஆன் மொழி அரபாக இருந்தாலும் கலாமுல்லாஹ் அது ரப்புடைய பாஷை. இந்த ரப்புடைய பாஷையை இந்த இளம் குழந்தைகள் உள்ளத்தில் சுமந்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெருமதி. ஆங்கிலம் படிக்கிறவனே நினைக்கிறான் அமெரிக்காவுக்கு போயிடலாம், இன்டர்நெட்டுக்குள்ள பூந்து எங்கேயோ போயிட்டு வந்துடலாம். இந்த குழந்தைகள் கபரிலிருந்து நினைப்பார்கள் அல்லாவையே பிடிச்சிடலாம், அவனோட பேசுற பாசை எனக்கு தெரிஞ்சு போச்சு, அல்லாஹோடு பேசுற பாஷை. குர்ஆன் ஓதுறதுக்கு இன்றைக்கு நாங்கள் தயங்குறோம். 10 முறை யோசித்த பிறகு ஒரு பக்கத்தை ஓதுறோம். ரமலானையே வீணாக்கிறோமே. இந்த ரமலான் இன்னும் 3 நாள்ல வர இருக்குது. கடந்த வருட ரமலானிலே குர்ஆனுக்கு நாம என்ன செஞ்சோம்? நியாயம் பண்ணினோமா, அநியாயம் செஞ்சோமா? குர்ஆனை மதித்தோமா, குர்ஆனை புறக்கணித்தோமா? 2025 ரமலான ஒவ்வொருவர்களும் நெஞ்சில கையை வச்சு கேளுங்க, குர்ஆனுக்கு நான் கொடுத்த பங்களிப்பு என்ன? குர்ஆனை லேசாக வந்து நினைக்காதீங்க. ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஹஜ்ரத் ஜிப்ரீல் மலக்குமார்களின் சையீத் அவர்கள் தலைவர் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ரசூலுல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்றாங்க, புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுது, ஹஜ்ரத் ஜிப்ரீலே, நீங்க வர்றீங்க, வரும்போது எங்களுக்கு மனதுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கு. ஆனா வர்றது போதாது, இன்னும் உங்களுடைய வருகை ஜியாரத்தை அதிகரித்தால் நல்லது என்றார். ஒரு தனிப்பட்ட அழைப்பை ரசூலுல்லாஹ் கொடுக்கிறாங்க. அதிகமா வந்து சந்திச்சுட்டு போங்க, உடம்புக்கு உள்ளத்துக்கு ராகத்தா இருக்கு. ஹஜ்ரத் ஜிப்ரீல் எதையுமே கதைக்கல்ல, மௌனமாக இருந்துட்டாங்க. பதிவு எங்க வருகிறது தெரியுமா? வானத்திலிருந்து இறங்குது. குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்துட்டான். ஹஜ்ரத் ஜிப்ரீல் இறங்குறதாக இருந்தாலும் எனது ஓர்டர் தேவை. அவருக்கு நினைச்ச விதத்தில் வரையலாது. வமா நதனஸ்ஸலு இல்லா பிஅம்ரி ரப்பிக், நாங்க இறங்குறதும் உங்க ரப்புடைய ஓர்டரோட தான். அல்லாஹ் ஆயத் இறங்கிட்டான். இந்த ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எங்கிருந்து வர்றாங்க? வானத்திலிருந்து வர்றாங்க. கொழும்பிலிருந்து குருத்தலாவுக்கல்ல, யாழ்ப்பாணத்திலிருந்து குருத்தலாவுக்கல்ல, அமெரிக்காவினுடைய வாஷிங்டனில் இருந்து குருத்தலாவுக்கல்ல, இங்கே ஆஸ்திரேலியாவின் மெல்பர்னில் இருந்து குருத்தலாவுக்கல்ல, பல கோடி மைல்களுக்கு அப்பால் வானத்திலிருந்து ஹஜ்ரத் ஜிப்ரீல் வருகிறார். எங்க வருகிறார்? ரசூலுல்லாஹ்வுக்கிட்ட வர்றார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கிட்ட பல கோடி மைல்கள் பயணம் செய்து வருகிறார். எதுக்காக வருகிறார்? வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கவில்லை, ஆஸ்பத்திரிகளில் உறங்கிக் கொண்டிருக்கும் நோயாளிகளுக்கு குணம் கொடுக்கவில்லை, விதவைகளுக்கு காசு கொடுக்கவில்லை, அனாதைகளின் தலைகளை தடவவில்லை, முஜாஹிதுகளுடன் இறங்கி போராடவில்லை. அதெல்லாம் மிகப்பெரிய நன்மையான காரியங்கள். ஆனால் ரமலானுடைய இரவிலே ஹஜ்ரத் ஜிப்ரீல் இறங்குறாங்க. அவ்வளவு தூரம் அல்லாஹ்வோட விசா இல்லாம இங்க வரவே இயலாது. அப்படிப்பட்ட ஹஜ்ரத் ஜிப்ரீல் ஒவ்வொரு நைட்டிலும் ஒவ்வொரு இரவிலும் மதீனாவுக்கு இறங்குகிறார்கள். எதற்காக? ஒரே ஒரு அமலுக்காக, ரசூலுல்லாஹ் குர்ஆன் ஓதுறதை கேட்கிறதுக்காக. சஹீஹ் புகாரி ரிவாயத். ரசூலுல்லாஹ்வோட குர்ஆனை கேட்கிறதுக்காக எங்கிருந்து பயணம் செஞ்சு வர்றார் ஹஜ்ரத் ஜிப்ரீல். 30 நாளும் பூமிக்கு இறங்குறார். 30 நாளும் இந்த குர்ஆனைத்தானே இந்த பிள்ளைகள் எல்லாம் பாடமாக்குறாங்க. பெருமதி இல்லாத ஒன்றுக்கு ஹஜ்ரத் ஜிப்ரீல் வருவாரா? விஷயம் இல்லாத ஒன்றுக்கு வருவாரா? ஒரு ஜுசு ஓதுறத்தை கேட்க வர்றார். ஒரு ஜுசு ஓதுறதை கேட்க வர்றார் ஹஜ்ரத் ஜிப்ரீல். ஹஜ்ரத் ஜிப்ரீல் ரசூலுல்லாஹ் ஓதுறாங்க. ஓதி முடிஞ்சோடனே வேற எங்கேயும் போறதில்லை, நேர வானத்துக்கு போயிட்டுவாங்க. அடுத்த நாள் நைட் திரும்ப வருவாங்க. இது ஒரு ரெண்டு நாள் அல்ல, 9 வருஷங்கள் இது நடந்துச்சு. 9 வருஷம்.
எவ்வளவு பெருமதியான வார்த்தைகளை அல்லாஹ் இந்த மாணவர்களின் நெஞ்சங்களில் சுமக்கிற பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். இதை கொண்டு நீங்க என்ன பயனடைய போறீங்க? அல்லாஹ் உங்களுக்கு என்ன தர போறான்? இந்த குழந்தைகளோட வாப்பமார் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள். இந்த குழந்தைகளை கருவில் சுமந்த தாய்மார்கள் எவ்வளவு பிரயோசனமானவங்க, எவ்வளவு பெரிய பாக்கியவான்கள். நாளை கியாமத் இருக்குதே, கியாமத்துடைய நாள். குர்ஆன் என்ன தெரியுமா சொல்லுது? சூற ஊதி விட்டுருவான். ரெண்டாவது சூறூதப்பட்டுரும். ஊதின உடனே அடக்கம் செய்யப்பட்ட எல்லா கபறுகளும் வெடிக்கும். எல்லா கபறுகளும் வெடிக்கும். யாரையும் வந்து உம்மா தட்டி எழுப்புறது போல, மனைவி கணவனை தட்டி எழுப்புறது போல யாரையும் கபரிலிருந்து எழுப்ப மாட்டாங்க. கபரு வெடிக்கும், அதிலிருந்து எல்லாம் எழும்புவாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முதல் முதலாக நான் தான் கபரிலிருந்து எழும்புவேன். முதல்ல எழும்புற நான் தான். எழும்பின உடனே முஸ்லிம்கள் ரெண்டாக பிரிஞ்சிருவாங்க. காபிரை விட்டு போடுங்க, முஸ்லிம்கள் ரெண்டாக பிரிஞ்சிருவாங்க. ஒரு கூட்டம் அவர்களுக்கு டைரக்ட் பிளைட் கிடைச்சிடும், நேரடி விமானம். என்ன நேரடி விமானம்? நேரே சொர்க்கம். டைரக்டா பிளைட் கிடைக்குது. கபரிலிருந்து எழுப்பினா அடுத்த வேலை நேரே சொர்க்கம். ஏன்? அவர்கள் பாவம் இல்லாத பட்டோலையோடு எழும்பியிருக்கிறாங்க. பாவம் இல்லாத பட்டோலை. முஸ்லிம்கள் இன்னொரு கூட்டம் இருக்கிறாங்க, டிரான்சிட் போயிட்டு தான் வரணும், துபாய்க்கு போயிட்டு தான் ஜித்தா வரணும். அவங்க யாரு? நரகத்துக்கு போயிட்டு சொர்க்கத்துக்கு வரணும். ஏன் நரகத்துக்கு போயிட்டு சொர்க்கத்துக்கு வரணும்? அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆச்சு? பாவங்களை எடுத்துக்கொண்டு எழும்பினவங்க, பாவங்களை பட்டோலையில் எடுத்துக்கொண்டு எழும்பினவங்க. அவங்களோட பட்டோலையில பெருமை இருக்குது, அவங்களோட பட்டோலையில பொறாமை இருக்குது, அவங்களோட பட்டோலையில நானே பெரியவன் என்று இருக்குது, அவங்களோட பட்டோலையில கலாவான தொழுகை இருக்குது, அவங்களோட பட்டோலையில பிடிக்காத நோம்புகள் இருக்குது, அவங்களோட கட்டோலையில கொடுக்காத ஜக்காத்து காசு இருக்குது, அவங்களோட பட்டோலையில ஹஜ்ஜு செய்யாத காசு இருக்குது, அவங்களோட பட்டோலையில எவன்டையோ சொத்தை சாப்பிட்ட, எவன்டையோ அனந்தர சொத்தை பிடுங்கிய காணிகள் இருக்குது, அவன சொத்துல வாப்புக்கு அடிச்சது இருக்குது, அவன பட்டோலையில உம்மவை திட்டியது இருக்குது, அவன பட்டோலையில மனைவிக்கு செய்த அநியாயம் இருக்குது, அவன பட்டோலையில கணவனுக்கு செய்த கொடூரம் இருக்குது, அவன பட்டோலையில பிள்ளைகளுக்கு தர்பியா செய்யாத ஹியானத் இருக்குது. இதெல்லாத்தையும் சுமந்து கொண்டு எழும்பினா அதை கழுவுறதுக்கு அங்க பார்மசியில மருந்து இல்லை.
அந்த பாவத்தை கழுவுறதுக்கு பார்மசியில மருந்து இல்லை. உலகத்துல ஏராளமான மருந்து கொடுத்திருந்தான், கழுவல்ல. இங்க அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லி இருந்தாலே கழுவிப்பட்டிருக்கும். ரப்பிக்ஃபிர்லி சொல்லாலே கழுவப்பட்டிருக்கும். தொழுதாலே கழுவப்பட்டிருக்கும். நோம்பு பிடிச்சா கழுவப்பட்டிருக்கும். தராவீஹ் தொழுதா கழுவப்பட்டிருக்கும். கழுவாம மறதிட்டு போயிட்டா. இப்ப அங்க கழுவுறதுக்கு ஒரே மருந்து நரக நெருப்பு தான். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்னத் அஹ்மதுல வருது, குல்லு லஹ்மின் நபத பிஸ்ஸுஹ்த் ஃபன்னாரு அவுலா பிஹி. ஹராமான உணவால ஹராமான காசால வளர்ந்த சதை இருக்குதே, இதுக்கு தகுதி நரக நெருப்பு தான். ஹராத்தில வளர்ந்த மாமிசத்தை கழுவுறதுக்கு ஒரே இடம் நரக நெருப்பு தான். அவங்க நரகம் போயிட்டு தான் சொர்க்கம் வருவாங்க. இப்ப மஹ்ஷர்ல எழும்பினோன்னு என்ன ஆகும்? அல்லாஹ் சொல்ற அங்குள்ள விஷயம் என்னன்னா, கபருக்கு போனதுக்கு பிறகு இங்குள்ள மைண்ட் இருக்காது. துனியாவுடைய மைண்ட் கபருக்குள்ள இல்லை. ஒரு தாபிஈட்ட கேட்டாங்க, இம்மையையும் மறுமையையும் தெளிவாக சொல்லுங்க, உலகம் என்றா என்ன, மறுமை என்றா என்ன? அவர் என்ன தெரியுமா சொன்னார்? உலகம் என்பது தாரு அஷ்கால், வேலை நிறைஞ்ச உலகம். இங்க சோழி கூட எல்லாருக்கும் பிஸி, கார் கழுவுறதுக்கும் பிஸி தான், வீட்டில் உள்ள பெண்ணுக்கும் பிஸி தான். வேலை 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 வேலை, தூக்கத்திலே வேலை. ஆனால் கபருக்குள்ள போட்டு மண்ணால மூடினதுக்கு பிறகு இந்த மைண்ட் செட் அப்படியே மாறிடும். அங்கிருந்து ஆரம்பிக்கிற தாரு அஹ்வால், திடுக்கிடும் உலகம். அது திடுக்கிடும் உலகம். அங்க போனோடனே யாரோட டயலாக்ல இருந்தும் கோல் வராது, மொபிட்டல் இருந்தும் வராது, வாட்ஸ்அப்பும் அங்க இல்லை, ஃபேஸ்புக்கும் அங்க இல்லை, செய்தித்தாள்கள் இல்லை, இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லை, கறி கொண்டு வாங்க என்று சொல்றதுக்கு மனைவியும் இல்லை, சாப்பிடுங்க என்று கூப்பிட கணவரும் அங்க இல்லை, மா வாங்கி கொடுங்க, புத்தகம் வாங்கி கொடுங்க என்று கேட்க பிள்ளைகளும் அங்க இல்லை, துனியாவில் இருந்து சத்தமே அங்க இல்லை. இப்பதான் அவனுக்கு ஞாபகம் வரும், செய்த அவ்வளவு பாவங்கள், செய்த குற்றங்கள் எல்லாம் கபருக்குள்ளதான் ஞாபகம் வரும்.
இப்ப பயம் வரும். குற்றத்தை நினைவு வந்தா தானே பயம் வரும். அல்லாஹ் எந்த நேரம் அடிப்பானோ, எந்த பாம்பை எங்கிட்டால் அனுப்புவானோ, எந்த புழுவை எங்களால் அனுப்புவானோ, கபருக்குள்ள தீய மூட்டி விட்டுருவானோ, கபரை இடிச்சு என்ற மேல போட்டுருவானோ, பயந்து கொண்டே இருப்பார். இந்த பயத்தோட பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் கபருல இருந்துட்டு சூர் ஊதினொன்னு எழுப்பி விட்டா ஓட்டம் பிடிப்பான். உடம்பில உடம்பில்ல நிர்வாணம், கீழே செம்பு தர, மேல இருக்குது சூரியன், நிழலுக்கு கொடையோ மரமோ இல்ல, கட்டிடங்கள் எதுவுமே இல்ல. எடுக்கிற ஓட்டத்தில யாரையும் திரும்பி பார்க்காம ஓடுவான். சூரத்து அபச இந்த காட்சி எப்படி வர்ணிக்கிறது? யாரு யாரை கண்டு ஓடுவான்? யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, முதலாவது நானா தம்பியை கண்டு ஓடுவான். வ உம்மிஹி வாபி, தாயை கண்டு மகன் ஓடுவான், தகப்பனை கண்டு ஓடுவான், மனைவியை கண்டு கணவன் ஓடுவான், பிள்ளைகளை கண்டு பெற்றோர்கள் ஓடுவார்கள். ஓட்டம் ஓட்டம் ஓட்டம். அல்லோல கல்லோலப்படும் சுனாமி போன்ற பயங்கரமான இந்த கட்டத்தில சிலருடைய பிள்ளைகள் மட்டும் வாப்பவை தேடிட்டு வருவாங்க. ஹதீஸ் சொல்லு. பாப்பாரு எல்லா பிள்ளைகளும் ஓடுது, எந்த மகன் மட்டும் தேடி வர்றாங்க? உம்மாவை தேடி வருவாங்க. உம்மா பாப்பா எல்லா பிள்ளைகளும் ஓடுது, எந்த அடுத்த மகனே ஓடுறானே, இந்த மகன் என்ன தேடி வர்றானே, எதுக்கு தேடி வர்றான்? வாங்க வாப்பா, அல்லாஹ் உங்களை கூப்பிடுறான். எதுக்கு? உங்களுக்கு கிரீடம் அணிவிக்க. வாங்க உம்மா, அல்லாஹ் உங்களை கூப்பிடுறான், அழைக்கிறான், உங்களுக்கு கிரீடம் என்று போடுறதுக்கு. எதுக்கு எங்களுக்கு கிரீடம்? நாங்க மதரசாவில் ஓதுற காலத்துல ஓத இயலாதுன்னு ஓட பார்த்தோம். நீங்க தான் பின்னால இருந்து தட்டி ஓதுடா மகனேன்னு தட்டி கொடுத்தீங்க.